வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha Musiri யிலேருந்து பேசுகிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் மற்றும் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பொங்கல் தின வாழ்த்துக்கள். நம்ம தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் நமக்கு இந்த அதாவது பொங்கலை போல் நமக்கும் நம் வாழ்விலும் சரி உள்ளத்திலும் மகிழ்ச்சிகரமாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் தித்திப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனையும் அதே போல் சித்தர்களையும் வேண்டி உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த போகி அன்றே நம்ம வந்து இந்த பொங்கலினுடைய சிறப்புகளை கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். போகி அன்று நம்ம காப்பு கட்டுதல் அப்படின்றது நம்மளுடைய பாரம்பரியத்தில் ஒன்றாக கருதப்படுது. காப்பு கட்டுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு பூஜை முறையாக இருக்கட்டும் அல்லது விரத முறைகளாக இருக்கட்டும், அதுபோல் நம்ம வந்து ஒவ்வொரு சிறப்பான பண்டிகைகளுக்குமே காப்பு கட்டுதல் அப்படின்றது ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்கும். அதாவது ஏன் அப்படின்னா எந்த ஒரு நல்ல விஷயத்துக்குமே எந்த அளவுக்கு பாசிட்டிவ் இருக்குமோ அந்த அளவுக்கு சில சமயங்களில் ஒரு எதிர்மறையான சக்தியோ அல்லது எதிர்மறையான எண்ணங்களோ நம்மளை வந்து தடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த விதமாக இந்த நம்ம பொங்கல் திருநாளை கொண்டாடும் பொழுது எந்த விதமான எதிர்மறையான பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கணும் அல்லது உடலில் எதுவும் ஆரோக்கிய குறைபாடு வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காப்பு கட்டுதல் இருந்திருக்கும். இந்த காப்பு கட்டுதலில் நம்ம என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிறுகண் பீளை, அதுபோல் ஆவாரம்பூ, மாவிலை, வேப்ப இலை, வெட்பாலை இலை இதெல்லாம் சேர்த்து தான் இந்த காப்பு கட்டுதல் அப்படின்ற நிகழ்ச்சி வந்து பண்ணுவோம். இந்த காப்பு கட்டுதலுக்கு ஏன் இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வந்து ஒரு சின்ன ரீகால் தான் பார்க்க போகிறோம். இப்போது ஒவ்வொரு பிரச்சனைகளுமே வராமல் இருக்கணும் அல்லது முன்னெச்சரிக்கையாக நம்மளை ஆரோக்கியமாக பார்த்து கொள்வதற்கு தான் சித்த மருத்துவம் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த விதமாக நம்மளுடைய முன்னோர்கள் பாருங்கள், நம்ம உடலில் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அதே சமயத்தில் எந்த நோய் நிலைகளும் நம்மளை தாக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக, ஏன்னா தை மாதம் பிறந்த உடனே பார்த்தோன்னா பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும் அல்லது செயல்பாடுகள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும், கோயில் பூஜைகள் அந்த மாதிரியெல்லாம் கூட பண்ணுவோம் இல்லையா. ஸோ நமக்கு எதுவும் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படாமல் இருக்க இந்த ஆவாரம் பூவாக இருக்கட்டும், இந்த ஆவாரம் பூ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதில்லை அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஆவாரம் பூ பார்த்தோன்னா உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணக்கூடியது. அதுவும் ஸ்பெஷலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது டயபெட்டிக் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோய்க்கு ஒரு நல்ல தீர்வாக இருக்கக்கூடியது. அதுபோல் சிறுகண் பீளை அப்படின்றது கிட்னியை வந்து பாதுகாப்பாக வைப்பதற்கும், அதே சமயத்தில் கிட்னியில் கல் ஏதாவது இருக்குது, ரீனல் ஸ்டோன்ஸ் இருக்குது அல்லது கேல்பிளாடர் ஸ்டோன்ஸுக்கு கூட இதுவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து வெட்பாலை அப்படின்றது அந்த பாலை மரம் அல்லது வெட்பாலை அப்படின்றது அதோட தண்டு பகுதியிலேருந்து கிடைக்கக்கூடிய பட்டை, அது வந்து IBS என்று சொல்லக்கூடிய அடிக்கடி மலம் கழிதல் பிரச்சனைக்கு பயன்படக்கூடியது. வெப்பாலை இலை வந்து சோரியாசிஸ்க்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து வேப்பிலை, நம்ம எல்லாருக்கும் அதை பற்றி சொல்லவே தேவையில்லை. அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அதாவது கிருமி நாசினி போல் ஆன்டிபயோட்டிக் போல் செயல்படக்கூடியது. மாவிலை அப்படின்றது ஒரு மங்களகரமான பொருள். அதே சமயத்தில் அதாவது மற்ற இலைகளை விட மாவிலை, துளசி இதெல்லாம் வந்து காஞ்சு போனாலும் கூட, அதாவது ட்ரையான பிறகும் கூட பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய பொருள் வந்து மாவிலை, அது போல் துளசி இலையும். ஸோ அந்தளவுக்கு இந்த மாவிலை வந்து பார்த்தோன்னா நமக்கு குரல் வலிமை தருவதற்கும், சர்க்கரை நோய் வராமல் பாதுகாப்பதற்கும், சளி தொந்தரவுலாம் ஏற்படாமல் இருக்கும் பயன்படக்கூடிய. ஸோ அந்தளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பாருங்கள் எவ்வளோ யோசித்து ஒவ்வொரு விதமான நோய்கள் வராமலே நம்மளை பாதுகாப்பதற்காகவும் இந்த மாதிரியான பொருட்களை மங்கள பொருளாக கருதி அதை வந்து காப்பு கட்டுதல் என்ற ஒரு நிகழ்ச்சியாக போகி என்று கட்டுவது நம்மளுடைய வழக்கமாக உள்ளது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இந்த காப்பு கட்டுதல் பண்ணணும். அதுபோல் அடுத்து வந்து பாருங்கள், நம்ம பொங்கல் என்று தித்திக்கும் பொங்கலை கொண்டாடும் விதமாக கரும்பு, மஞ்சள் கொத்து, இஞ்சி இது போல் வந்து பொருட்களை எல்லாம் நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய பொங்கல் பானையில் கட்டி நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா? இதுவும் பாருங்கள் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியதாக. ஏன்னா மஞ்சள் கிழங்கு அதில் இருக்கக்கூடிய கற்குமென் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்கலாய்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு விதமான நோய்களுக்கு இன்றைக்கி வந்து மாடர்ன் மெடிசன்லாம் கூட அதனுடைய எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்து அதை மாத்திரை வடிவாகலாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான பொருள். இஞ்சியுமே வந்து நல்ல ஜீரண சக்தியை தரக்கூடியது, நோய் எதிர்ப்பாற்றலையும் தரக்கூடியதாக இருக்கும். கரும்பு அது போல் நிறைய பேர் வந்து என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா கரும்பு வந்து இனிப்பு சுவை உடையது தான். ஆனால் இந்த இனிப்பு சுவை உடையதாக இருந்தாலும் கூட நன்றாக மென்று அந்த உமிழ்நீரோடு கலந்து நமக்கு அந்த கரும்பு சாறு வந்து எடுத்துக்கும் போது நெஞ்சில் நாட்பட வந்து சளி, இந்த நாட்பட்ட கோழைக்கெல்லாம் கூட இந்த கரும்பு சாறு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம புதிதாக நம்ம வயலில் வந்து விளைவிச்ச பொருட்களை சேர்த்து இந்த பொங்கல் வந்து பயன்படுத்தும் போது அது ஆரோக்கியமானதாகவும் இருக்கக்கூடியதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும். அடுத்து மாட்டு பொங்கல் வந்து அது போல் உழவர்களுக்கும் சரி, நம்ம விவசாயத்துக்கு பயன்பட்ட மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக சூரியன் பொங்கல் அன்றைக்கு சூரியனுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக அமைந்திருக்கக்கூடியது. ஸோ இது எல்லாரும் மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக கொண்டாடி நம்மளுடைய வாழ்நாள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனையும் சித்தர்களையும் வேண்டி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்தர்கள் வணக்கம்.